Hi friends, நம்ம காலில் போட்டிருக்கிற வெள்ளி கொலுசு வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து கருத்து போயிடும். அப்படி கருத்து போயிருக்கிற வெள்ளி கொலுசை வந்து நீங்கள் கடையில் கொடுத்து பாலிஷ் போட்டால் என்ன ஒரு பளபளப்பு கிடைக்குமோ அதே பளபளப்பு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வந்து கொண்டுட்டு வரலாங்க. அதை எப்படின்னு நான் அந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறேன்னு வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். Welcome to mom's kitchen. First வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு இல்லை தூளுப்பு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் வர டேப்லெட் கவர் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடாவும் கல்லுப்பும் சேர்த்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்த பின்னாடி அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் இருக்கிற டேப்லெட் கவரை உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெள்ளி கொலுசு இல்லை வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி அந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு வந்து நல்லா ஆற விட்டுருங்க. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்து ஆறி இருக்கணும். அதுக்கப்புறம் நாம் வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சாமி மாடத்தில் இருக்கக்கூடிய திருநீர் எடுத்துக்கோங்க. ஒரு வேஸ்ட்டு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. திருநீரை வந்து வேஸ்ட்டு டூத் ப்ரஷ்ஷால் தொட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் வந்து ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ணி அழுத்திலாம் தேய்க்க வேண்டாங்க. அந்த திருநீரை தொட்டு தேய்க்கும் பொழுதே பார்த்திங்கன்னா கொலுசு வந்து கடையில் கொடுத்து பாலிஷ் போட்ட மாதிரி ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்குங்க. நீங்களே வந்து லைவாகவே பாருங்கள். பாதி க்ளீன் பண்ணியிருக்க, பாதி க்ளீன் பண்ணல. இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நீங்கள் லைவாகவே பாருங்கள். இதுக்காக வந்து வெள்ளி பொருட்களாக க்ளீன் பண்ணக்கூடிய ஆன்லைன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா லிக்விடெலாம் வாங்க கிடையாதுங்க. வீட்டில் இந்த பொருளை வச்சு ஈஸியாக வந்து கொலுசை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண கொலுசுக்கும் க்ளீன் பண்ணாத கொலுசுக்கும் நீங்களே வந்து டிஃப்ரென்ஸாக பாருங்கள். க்ளீன் பண்ணாத கொலுசு எந்த அளவுக்கு வந்து கருப்பாக அழுக்காக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். க்ளீன் பண்ண கொலுசு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பளபளப்பு தன்மையை கொடுத்துருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம இதுக்காக வந்து ரொம்பலாம் வந்து செலவு பண்ண கிடையாதுங்க. உப்பு, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் சாமி மாடத்தில் இருக்கிற திருநீரை தூக்கி போடுற டேப்லெட் கவர், இதை வச்சே வந்து பார்த்திங்கன்னா கொலுசை வந்து இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மெத்தடை வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது kitchen tips and tricks வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.